புகழ் மதுரை மாவட்டம் சிவகட்டி நாடு ராயப்பட்டி காவி சேலம் கொண்டு வருகின்றன அந்த காதலில் ஒரே நோக்கத்தோடு அளமந்து வந்திருக்கின்ற மாவட்டம் சிவகங்கை சீமை சிவகங்கை மாவட்டம் என்றாலே

மதுரை மாவட்டம் அமலகாரம் பற்றி ஏழாக்கும் சார்பாக ஐநூத்தி இரண்டு சிறப்பு பரிசு அத்துடன் சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகைக்கு இதில் வெற்றி பெறுவதற்கு இதில் வெற்றி பெறுவதற்கு சைக்கிள் ராமநாதபுரம் மாவட்ட மாவட்ட கழக செயலாளர் காதல் பந்தா முத்துராமலிங்கம் அவர் சார்பாக ராமர மாவட்டம் திராவிட முன்னேற்ற தலை செயலாளர் அன்பு அண்ணன் சார்பாக இதில் வெற்றி அவர்களுக்கு சரிக்கை வழங்க சென்றிருக்கின்றார்கள் அதனை சிறப்பு சாலை சாதி வீரர்களின் சிறப்பான வீரர்கள் யார் வெல்ல போவது யார் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அறிவுமிக்க வீரர்களா வந்தது வீரர்களா

मिनी रंगी हरे की जरा भी पार इन बारे जरा मार्किट से यार जरा ये पढ़ दिखा दिया मेरे जमात के दूसरे को बोली शायदा वड़ा मार के बोल मधुरी मावट्टा तू अपने और बट्टी बोला कुछ शायद बाग अंदर लग रहा है लाइन को परिसे हाथ तो लाइन को परिसे का लाइन में शराब पाल पुड़ी पाल बीर रहता है கடந்து ஒன்பது கண்ணூரி மாணவர்களா சமூகத்திலே ஆண்டு எடுத்து சொல்வதற்கு இருக்க புதுப்பூர் வளம் என்று ஒரே நாட்கள் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சுககங்கை மாவட்டம் சுககங்கை ராமசியம் தேர்வு நிறைவாக மதுரை மாவட்ட வேலூர் நகர்

வாசுவ மோகவத் ராவலிங்க தேவரோல நாடு பாரு திருதேர் ஆகை கண்டு எந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஹோறே குறேணிக்கும் மக்கள் மதி குறங்கந்த காளையா இல்லை திரும்பி சென்ற வீரர்களும் அனிர திரண்டன போறத பாப்பா பட்டம் கட்டி கலத்தில் விட்ட நீதி அசரனா யாதோ மகனே ஈசும் காற்றில் உன் வேயில் அசையின்ற புயல் உன் வீரியத்தை சொல்லியா கல்லை முன்னே பின் தொடர இயற்கை நடு கல்லு முன்னாட்டே கண்டு மறலம் மேனியை சூடேற்றி மாலையை முறிக்கேற்றி ऊंची வெயிலில் உபாதத்தால் புழு விலக்கிேன் திமருக்கு நீயே திமறல் ஆதி என்ற காளையா காலை ஏங்குமார் என்ற பொருதின்றபார் மளைத்து அடக்கையில் சூட்டி நெற்றி தெளமவிட்டு நரை மாலை சூட்டி கை வைத்து அரவணைக்கும் பாய்ச்சலில் ஒரு மீதம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி கொத்தி கிழிக்கும் குழும்புகளை நேர்மைக்கு விடுத்தாடி இதன் கொத்தி அன்றேன் தெய்வ அறிவாக்க தீட்டீர அரசு இன்னும் கிடைத்து இந்த மாநில சிறப்பு தொழிற்சாலும் மதுரை மாவட்டம் அல்லாதப்பட்டி தமிழ்நாடு காவல்துறை

திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் பிள்ளைகள் மன்னன் இளைஞரின் எழுச்சி நாயகன் காவலின் காதலன் கவாடியினுடைய கதாநாயக அன்பு அண்ணன் பாரதர் பாசா என்ற அந்தராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு

விநோக முன்மைப்புறையா தான இந்த ஆடுகளை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டம் என்றாலோ பூங்கா அவர்களுக்கு பெருமை சிறப்பு பலி காவல்துறை ஆய்வாளர் கார்த்திக் பங்கு சார்பாக இருந்த

காவல்துறை சிறப்பு பரிசுகள் நெருங்கி வீட்டான காரணங்கள் கடந்து வீட்டான பரிசு சிறப்பு பரிசு எடுவதற்கு எண்பது வீரர்கள மற்ற மாது மாவட்டம் புதல் உடல் வர்மையான மன்னன் இவர்கள் எழுச்சி நாளன் காவலில் காவலன் வர்மையாளர் வெற்றி செல்வமரன் சார்பாக ஒன்றும் துடிப்பான துடிப்பான வீரர்களா இந்த சுற்றிலே வெற்றி போவதற்கு மிதிவண்டி வழங்கி சிறப்பித்தவர் திராவிட அமேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் என்ற சார்பாக

சிவகங்கை சீமை ராமசெயர் சேர்ந்த நடைவாய் மாவட்டம் மேலூர் நகர்ம ஜெய்சம் போரா நிகழ்ந்திருக்கின்றனர் நீங்கள் தொழிலாக பத்திரிகையின் நீதிபதி யார்

நாங்கள் காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்து நிமிடம் ஈசிஐபிஎம் வெளியிட்டு அன்சிட்டி அதிகாரிகளின் உயிரை உற்சாகப்படுத்திடுங்க உறங்காத காரமோசை வீரர்களின் உருக்கம் வரும் அன்சாரம் உருக்கம் வரும் கொண்டிடா ஒற்றி பரிசீலை எட்டி பரிசீலை இந்தியில் உள்ள ஒற்றைக்காலையா ஆராய்வு பண்பு நிலையாக திரும்பி இருக்கு

அவர்கள் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலி வீரர்கள் சிறப்பான வீரர்கள் உன்பால் நடத்துகின்ற காவியா அதை மொத்தம்

கடந்துவிட்டனத்திலே நாட்டுக்கள்ரித்து கொண்டிருக்கின்றி ராயி காரில் திரையேடு

தங்களுக்காக ஒதுக்கப்பட்டு சிறப்பு பரிசினை வருவதற்கு ஒரு காலையா பணங்காட்டு நரிகலா ஐயன் காலையா ஐயா

ராஜேந்திரன் உட்கார்ந்திருங்க அவங்க ஆடிங்கவங்களே கைகள் புரிக்க காது வெடிக்க माण्हू आर ताकी चाहिए।